உலகத்தில் ஏழு அதிசயம் இருக்குன்னுவாங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட்டை பார்த்த அப்புறம் இது எட்டாவது அதிசயம்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. இது என்னன்றதை நான் சொல்கிறேன் பாருங்க. ஆக்சுவலி மாப் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, இது வந்து ஒரு மினி மாப். எனக்கு இதை பார்த்த உடனே சே இதெல்லாம் இதெல்லாம் நம்ம ஏன் நம்ம ஊரில் இன்னும் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் வரலன்னு தோணுச்சு. இப்போ டீ சிந்திருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் துணியை வச்சு கையெல்லாம் மெஸ்ஸியாக துடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதை ப வச்சு இப்படி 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 நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா போதும், ஃபுல்லாகவே ஒரு ட்ராப் வாட்டர் கூட கீழே சிந்தாதுங்க. இப்போ பசங்கள்லாம் கலர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக அந்த ஏரியா மெஸ்ஸியாக இருக்குன்னா நீங்கள் பெரிய மாப்லாம் எடுத்துகிட்டு வந்து பக்கெட் எடுத்துகிட்டு வந்து துடைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்களேன், ஜஸ்ட் இப்படி ஒரு ஸ்வைப் அப்படி ஒரு ஸ்வைப், எவ்வளோ தண்ணி இருக்காங்க. ஆனால் எல்லா தண்ணியும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும், ஒரு ட்ராப் கூட கீழே விழவே விழாது. சரி, அந்த தண்ணி இப்போ என்ன தான் பண்ண போறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இங்கே ஒரு சின்ன லூப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்படி கையில் அப்படி லூப் மாதிரி வச்சு மேலே இப்படி புல் பண்ணிங்கன்னா எல்லா தண்ணியும் சூப்பராக பார்த்தீங்கன்னா ஸ்குவீஸ் ஆகி வெளியில் வந்துடுது. இது மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொரியன் ரீல்ஸ்லாம் நான் நிறைய ப்ராடக்ட்லாம் காமிப்பாங்க பார்த்தீங்களா, அதில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இது உண்மையிலேயே சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. எவ்வளோ தண்ணி அப்சர்வ் பண்ணிக்குது, அந்த இடத்த ஃபுல்லாகவே அது க்ளீன் பண்ணிடுது. சத்தியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் நான் பார்த்த ப்ராடக்ட்ஸ்லேயே இது உண்மையிலேயே unique and also it's a very good gold ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இவ்வளோ சூப்பரான ஒர்க் இது பண்ணுது அப்படின்னா சத்தியமாக நம்பவே முடியல. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் இதை பார்த்துட்டு இப்படியெல்லாம் கூடவா விற்குது அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்பட்டார். அண்ட் ஆல்சோ இது மல்டி பர்பஸ். இதோட யூஸ் பார்த்தீங்கன்னா not only for wiping and also க்ளீனிங்க்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு மஸ்ட் பை. வீட்டில் பெட் இருக்காங்க, ஜஸ்ட் அங்கங்கே ஈரமாயிடுது, எனக்கு தனியாக ஒரு வாண்ட் வேணும் வைப் பண்ணுறதுக்குன்னா அவங்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, just one thirty five rupees தான். இவ்வளோ சூப்பரான ப்ராடக்ட்டு இவ்வளோ கம்மி ப்ரைஸ்லேயே ஏன் இது இன்னும் பாப்புலர் ஆகலைன்னே தெரியல. இதோட லிங்க் வேணும்னா வியூ ப்ராடக்ட்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணுங்கள். பாய்.